நடிகை அமலா பால் கடந்த ஆண்டு ஜெகத் தேசாய் என்பவரை காதலிப்பதாக அறிவித்தார். தன்னுடைய பிறந்த நாள் அன்று காதலனை அறிமுகப்படுத்திய அவர் ஒரே வாரத்தில் அவரை திருமணம் செய்து கொண்டார். அமலா பால் ஜெகத் தேசாய் ஜோடியின் திருமணம் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கொச்சியில் நடைபெற்றது. இதில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். திருமணமான 2 மாதத்தில் கர்ப்பமாக இருப்பதாக அறிவித்தார் அமலா பால். கர்ப்பமாக இருந்த போதிலும் அவர் நடிப்பில் கடந்த வாரம் திரைக்கு வந்த ஆடு ஜீவிதம் படத்துக்காக பல்வேறு ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். அவரின் இந்த செயலுக்கு பாராட்டுகள் கிடைத்தன. ஏனெனில் தற்போதைய காலகட்டத்தில் படத்தின் ப்ரமோஷனில் கலந்து கொள்ளாமல் டிமிக்கி கொடுக்கும் நடிகைகள் மத்தியில் கர்ப்பமாக இருக்கும் போதே ப்ரமோஷனில் அவர் கலந்து கொண்டது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தது. இந்த நிலையில் தற்போது நடிகை அமலா பாலுக்கு வளைகாப்பு விழா நடந்து முடிந்துள்ளது. கேரளாவில் குடும்பத்தினர் முன்னிலையில் பாரம்பரிய முறைப்படி நடைபெற்ற இந்த வளைகாப்பு விழாவில் அமலா பால் தன்னுடைய கணவர் ஜெகத் தேசாயுடன் மகிழ்ச்சி பொங்க எடுத்த புகைப்படங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றனர். அந்த புகைப்படங்களுக்கு லைக்குகள் குவிந்து வருவதோடு அவருக்கு வாழ்த்துக்களும் தெரிவித்து வருகின்றனர்.